சின்ன வெங்காயம் தொக்கு செய்கிறதுக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன். 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் பொரிஞ்சதும் எடுத்து வச்ச வரமிளகாயை சேர்த்துக்கரலாம். அதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் 1/4 கிலோ இருக்குது, அதை சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறலாம். அதை ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம் எண்ணெயிலேயும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு, தாளிச்சுக்கிறலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கிறலாம். ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு டீஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். ஸ்வீட் இருந்தால் நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கிறலாம். லோ ஃப்ளேம்லேயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேகட்டும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. நல்லா சுருண்டு வந்துருச்சு. சைட்ல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சின்ன வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் சௌரியமாக இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சாம்பார் சோறு, ரசம் சோறு, தயிர் சோறுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும்.